Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம்.
பெங்களூரில் அசஸ் கேஆர் நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் BDE மற்றும் டீம் லீடர் பதவிகள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜாபுக்கு நீங்கள் டென்த் டு டிகிரி வரை படிச்சிருக்கணும். இந்த நிறுவனத்தில் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் எக்ஸிக்யூட்டிவ், BDE மற்றும் டீம் லீடர் வேலைவாய்ப்பு அவைலபிளாக இருக்குது. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெங்களூர். ஏன் இந்த ஜாப்பில் நீங்கள் சேர வேண்டும்? பெங்களூர் போன்ற மாநகரத்தில் ஒரு தொழில்முறை குழுவுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு, உங்கள் திறமைக்கு ஏற்ற ஒரு சந்தர்ப்பம். ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.